2030க்குள்ளே உழைக்கும் பெண்கள், அதாவது 25 வயசுலேருந்து 44 வயசுக்குள்ளே இருக்கிற பெண்களை பாதி பேர் ஹஸ்பண்ட்ஸ், சில்ட்ரன்ஸ், ஃபேமிலி எதுவுமே இல்லாமல் தனியாக நின்று வாழ போகிறாங்க. இது வந்து ஒரு புள்ளி விவரம் மட்டும் கிடையாது, இது ஒரு மிகப்பெரிய சொசைட்டல் சேஞ்ச், சமூக மாற்றத்திற்கான அறிகுறி. அதை பற்றி இப்போ பார்ப்போம். இதுக்கு பொதுவாக 3 ரீசன் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ். இப்போ இருக்கிற பெண்கள் எல்லாமே ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட் ஆகிட்டாங்க, யாரையுமே சார்ந்திருக்கிற வேண்டிய அவசியமே இப்போ இல்லை. இப்போ லேடிஸ் தான் ஹையர் ஸ்டடீஸ்லாம் நிறைய பண்ணுறாங்க, சொந்த காலில் நிற்கிறாங்க, அதிகமாக ஏர்ன் பண்ணுறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கேரியர் அண்ட் ஆம்பிஷன். பெண்கள்லாம் மேரேஜையும் குழந்தை பெற்றுக்கிறதையும் தள்ளி போட்டுட்ருக்காங்க. ஏன்னா அவங்க பார்க்குற ஒர்க்கில் வந்து அவங்க வந்து கரியரில் நெக்ஸ்ட் லெவல் போகணும், அவங்க செய்கிற தொழிலில் நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படிங்கிறதுக்காக திருமணமும் சில்ட்ரனையும் டெம்பரவரியாக இப்போ தள்ளி போட்டுட்ருக்காங்க. அவங்க அவங்களுக்குன்னு ஒரு கோல் இருக்குது, ஒரு எய்ம் இருக்குது, ஆம்பிஷன் இருக்குது. ஸோ அதை நோக்கி எல்லாமே மூவ் ஆக ஆரம்பிக்கிறாங்க. தேர்டு வந்து சேஞ்சிங் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். அதாவது ஒரு பார்ட்னரை வந்து ரிலையபிளாக இருக்கிறது, ஒரு பார்ட்னர்கிட்ட வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட போய் தேடி கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று அவன் நல்லவனா கெட்டவளா, வந்து காப்பாற்றுவானா, அவன் வந்து நமக்கு வந்து ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருப்பானா, ஒரு பாண்டிங்கோடு இருப்பானா, ஒரு கேரிங்காக இருப்பானா, இல்லை அட்லீஸ்ட் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமையாச்சும் இருப்பானா, ஒரு சைக்கோ மாதிரி இல்லாமையாச்சும் இருப்பானா, ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்காக நடந்துக்குவானாங்கிறது ஒரு கேரண்டி இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த சிக்கலெல்லாம் யோசித்து பார்த்துட்டு இந்த எக்ஸ்பெக்டேஷனே நம்ம ஃபெயில் ஆக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த அந்த புள்ளியிலேருந்து இவங்க வந்து இது வேண்டவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஜஸ்ட் ஒரு சாய்ஸ் தான், இது ஒரு தேர்வு தான், என்ன பண்ணிக்கலாம் பண்ணிக்காமல் போகலாம். இது வந்து ஒரு கம்பல்ஷன் கிடையாது. இது ஏன் எங்களை வந்து எங்கள் மேலே வந்து திருமணத்தை வந்து திணிக்கிறீங்க அப்படின்னு இப்போ கொஷின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு மேரேஜ் லைஃப்குள்ளே போய் சிக்கி சின்ன அப்படின்ன மாதிரி சிக்கலாக்கிறத விட தனியாக சுதந்திரமாகவே இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, இப்படி ஒவ்வொரு பொண்ணும் டிசைட் பண்ணிட்டா அது இந்தியன் எக்கானமியில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஒரு பாதிப்பையும் உருவாக்கும். அது என்னன்னு பார்ப்போமா? இப்போ ஒவ்வொரு லேடிஸும் ஒவ்வொரு பெண்களும் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களோட வருமானம் அதிகமாகுது, அவங்களோட பர்ச்சேசிங் பவர், அதாவது செலவு செய்யும் விகிதம் அதிகமாகுது. அவங்களோட சாப்பிட்ற சாப்பாடு, அவங்க பர்ச்சேஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸுலேருந்து பொருட்கள்லேருந்து எல்லாமே அவங்களோட வாங்கும் திறன் அதிகமாகிறதால இது எக்கானமியில் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய இம்பேக்டை கொண்டு வருது. இது யாருக்கு மிகப்பெரிய சாதகமாக இருக்குன்னா பிபிஓலேருந்து ஐடி செக்டர்லேருந்து மிகப்பெரிய பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு தான் மிகப்பெரிய சாதகம். ஏன்னா இவங்க ஒரு மேரேஜ் லைஃப்குள்ளே போகிறத ஸ்டாப் பண்ணிட்டாலோ ஒரு குழந்தை பெற்றுக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டாலோ இவங்களுக்கு அதிக டைம் கிடைக்குது. இப்போ ஒரு குழந்தைய பெற்றுக்கிட்டாலே ஒரு 3 வருஷம் 4 வருஷம் அவுட்டு. அதுக்கப்புறம் செகண்ட் குழந்தைய பெற்றுக்கிட்டாலே 3 வருஷம் 4 வருஷம் அவுட்டு. டோட்டலாக 8 to 10 years இதிலே அவுட்டு. ஸோ மேரேஜ் குழந்தைங்களை அவாய்ட் பண்ணுறதால இவங்களுக்கு நிறைய டைம் கிடைக்கிறதால அந்த டைமை அவங்களோட ஒர்க் பிளேஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இங்கே இருக்கிற பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு தான் இது பாதிப்பு. ஸோ பெரிய பெரிய நிறுவனங்களும் இதை சப்போர்ட் பண்ணுது மறைமுகமாக.
ஏன்னா அவங்க டைமை போட்டு எஃபோர்ட் போட்டு அதிக நேரம் அந்த கம்பெனிஸ்க்காக உழைப்பாங்க. அவங்களோட தலைமை பண்பு வந்து அதிகமாகும். லீடர்ஷிப்பில் நிறைய பெண்கள் வந்து உட்கார வைக்கப்படுவாங்க. ஸோ இந்த கம்பெனிஸும் அதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுது, எதிர்பார்க்குது. ஓகே, எக்கானமிக் அப்புறம் இது சொசைட்டியில் எந்த மாதிரி ஒரு இம்பேக்டை கொண்டு வரும்னா, இப்போ ஒரு பொண்ணுன்னா ஒரு பையனை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும், ஒரு பையனை ஒரு பொண்ணை வந்து காப்பாற்றி தான் ஆகணும், அந்த பொண்ணை ஃபுல்லாக A to Z அந்த பொண்ணுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து பார்த்துக்கணும், அது தாங்கணுங்கிறத நிலை மாறி இப்போ அந்த பெண்களே நல்லா உழைக்கிறதால எவனும் எனக்கு எந்த நாயும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் சுயமாக நல்லா சம்பாதிக்கிறதால தனியாக ஒவ்வொருத்தரும் ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் இல்லாமல் சொந்தக்காலில் நிற்கிறதால ஃபேமிலி ஸ்ட்ரக்சரே இப்போ வந்து மாறிக்கிட்டு இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. இது 2030க்குள்ளே 50% பக்கம் கம்ப்ளீட்டாக மாறும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ குடும்பம், குழந்தை இதில் வந்து மாட்டிக்கிட்டால் நான் என்னால் வந்து ஒழுங்காக ப்ராப்பராக ஒர்க் பண்ண முடியாது, நான் வந்து சொந்த காலில் நிற்க முடியாதுன்னு நினைக்கிறதால வெளியே வந்து இவங்க கான்ஃபிடென்ட்டாக ஏர்ன் பண்ணி அவங்கள அவங்களே பார்த்துக்கிறதால இப்போ ஒரு பெண்ணை பார்த்து அடுத்த பெண், அடுத்த பெண்ணுன்னு பார்த்து அடுத்தடுத்த உமனும் வந்து அதே மாதிரி வந்து உழைச்சி நம்ம காலில் நம்மளே நின்றுட்டா யாருக்கும் டிஸ்டர்பன்ஸாகவும் நம்ம இருக்க வேணாம், நம்ம யாருக்கும் தொந்தரவாக இருக்க வேணாம், நம்மளை நாமளே பார்த்துக்கலான்னு டிசைட் பண்ணுறாங்க. இதை வந்து பயமுறுத்துறதுக்காக இந்த ரிப்போர்ட்டு, இந்த ஸ்டடியெல்லாம் நம்ம பண்ணி எடுக்கல, நம்மளும் அதை சொல்லலை. இது வந்து நிதர்சனமான உண்மை. இப்போ வந்து காலம் அப்படி தான் மாறிக்கினே வருது, கமல் சொல்கிற மாதிரி. இது நிதர்சனமான உண்மை. பெண்களுக்கான தனிப்பட்ட சுதந்திரம், அப்புறம் அவங்களோட கான்ஃபிடென்ஸ், இவங்களோட வருமானம், அதெல்லாம் வந்து ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு அவங்களோட கரியர் ஆப்ஷனை டெவலப் பண்ணிக்கிட்டு அவங்க ஒரு கான்ஃபிடென்ட்டாக சுதந்திரமாக வாழ்கிறதுக்கான ஒரு குறியீடு இது, ஒரு அறிகுறி. இதை வந்து சொசைட்டி வந்து அடாப்ட் பண்ணி தான் ஆகும். இதோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு போக போக 2030க்குள்ளே கம்ப்ளீட்டாக நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இது திருமணமே வேணாம் அப்படின்னு வெறுத்து ஒதுக்குறாங்கன்னு நம்ம பார்க்குறத விட அவங்களோட சாய்ஸ் இது. நம்ம வந்து நம்மளோட விருப்பத்தைப்படி நம்ம வாழலாம், நம்ம வந்து ஃப்ரீடமாக வாழலாம், யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமையும் வாழலாம், நம்ம வந்து யாரையும் டிபெண்ட் பண்ணாமையும் வாழலாம் அப்படின்னு அவங்களோட சாய்ஸ், அவங்க எடுத்துக்கிற முடிவு, புதிய முடிவு இது. இது சொசைட்டியில் இம்பேக்ட் இருக்குது, எக்கனாமியில் இம்பேக்ட் இருக்குது, அவங்களோட ஹாப்பினஸ், அவங்களோட லைஃப் அவங்க கையில் இருக்குன்னு எடுத்துருக்கிற ஒரு மாடர்ன் ரெசல்யூஷன் இதெல்லாம் உமனுக்கு. சரி, ஓகே. இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது வந்து சொசைட்டியில், எக்கனாமியில் என்ன மாதிரி இம்பேக்ட் ஆகுதுன்னு உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு ஒரு வேல்யூபிளான இன்ஃபர்மேஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.